தமிழக அரசினுடைய ஆட்சியினுடைய அவல நிலையினாக தாம்பரம் மாநகராட்சியிலே பல்லவபுர நகரத்தினுடைய பகுதியில் குடிநீரிலே கழிவுநீர் கலந்து 3 பேர் இறந்துள்ளனர். 25 பேர் இந்த குரோம்பேட்டை மருத்துவமனையிலிருந்து இன்று வீடு திரும்பியுள்ளனர். இன்னும் பல பேர் சென்னை 2 மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களெல்லாம் இந்த அரசு கூர்ந்து கவனித்து காப்பாற்ற வேண்டும். இறந்தவர்களுக்கு 1 கோடி ரூபாய் அந்த குடும்பத்திற்கு அளிக்க வேண்டும் என்று இந்த அரசுக்கு இங்கு கோரிக்கையாக வைக்கிறோம். இது போன்ற சீரழிவான அரசை நடத்துவதற்கு தமிழக அரசு எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆந்திராவிலே வக்போர்டு முழுவதுமாக கலைக்கப்பட்டுள்ளது. அதே போன்ற செயல்திறனை இந்த தமிழக அரசு வக்போர்டு வாரியத்தை கலைக்க வேண்டும். இந்த வக்போர்டு நிறுவனத்தினால் தமிழகத்திலே திருச்சி மட்டுமல்ல, ஈரோடு, பல மாவட்டங்களிலே மக்கள் அவதிப்படுகின்றனர். வக்போர்டு வாரியத்தை இந்த அரசு கலைக்க வேண்டும் என்று இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அர்ஜுன் சம்பத்தினுடைய மகன் அவர்கள் என்ன ஒரு பெரிய விஷயமா பேசின மாதிரி எல்லாம் இல்லை. ஆனால் இங்கே பல கோடி மக்கள் வாழக்கூடிய மக்களுடைய பாருங்க, எங்க கோட்டைசாமி என்கின்ற சிங்கம் கூட அங்கே ஐயப்பன் மாலையை அணிந்துள்ளார். ஆனால் இந்த ஐயப்பன் மாலையை அணிந்தவர்களை, என்னுடைய ஐயப்ப பக்தர்களுடைய மனதை துன்புறுத்திய, காயப்படுத்திய, மத கலவரத்தை உண்டாக்கும் என்று நினைத்த இசைவாணியை இந்த அரசு உடனடியாக கைது செய்ய வேண்டும், கைது செய்ய வேண்டும், கைது செய்ய வேண்டும் என்று கூறுகிறேன்.